ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, சற்று முன் திருவண்ணாமலை மலையில தீபம் ஏற்றிய காட்சி வெளிவந்திருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ இந்த காட்சியை பார்த்தீங்கன்னா மழையின் காரணமாக நிறைய பேர் நேரில் கோவிலுக்கு சென்று பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக உருவாகியிருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அப்படி நினைப்பவர்கள் இந்த வீடியோல போடுற காட்சியை பார்த்து கண்டிப்பா நீங்க பயனடையலாம். அதாவது இந்த மாதிரி கோவிலுக்கு நேரில் சென்று பார்க்க முடியாத நபர்கள் வீட்டில் இருந்தபடியே இந்த காட்சியை பார்த்து நீங்க கண்டிப்பா பயன் அடையலாங்க. இந்த காட்சியை நீங்க பார்க்கும் பொழுது கண்டிப்பா உங்களுக்கு புண்ணிய சேரும் அப்படின்னு சொல்லலாம். இந்த காட்சியை நீங்க மட்டும் பார்த்து பயன் அடையலாமல் உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த காட்சியை நீங்க தாராளமா ஷேர் பண்ணலாம். அப்படி இந்த காட்சியை நீங்க ஷேர் பண்ணும்போது அவங்களுக்கும் இதனால கோடி புண்ணியம் வந்து சேரும் அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல அடுத்ததாக பாத்தீங்கன்னா திருவண்ணாமலையோட அதிசயத்தை இந்த வீடியோ மூலம் இதை தொடர்ந்து நீங்க முழுமையா பார்த்து கண்டிப்பா பயனடையலாம். திருவண்ணாமலை அப்படின்னு சொல்லும் போது எல்லாருடைய மனதிற்கு வரக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னா கிரிவல பாதையை சொல்லலாங்க. இந்த திருவண்ணாமலை கோவிலுக்கு அதிக சக்திகள் நிறைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த கோவிலுக்கு நீங்க சென்று வந்தீங்கன்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள், தீர்க்க முடியாத பிரச்சனைகள், மன குழப்பங்கள் அனைத்துமே தீருவதற்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த திருவண்ணாமலை கோவில் கார்த்திகை தீபம் மட்டுமில்லாமல் இந்த பௌர்ணமி அந்த மாதிரி நாள்களிலும் ரொம்ப விசேஷமாக நிறைந்திருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. சோ இந்த திருவண்ணாமலை கோவிலுக்கு நிறைய சக்தி இருக்கிறதுனால நிறைய பக்தர்கள் இந்த கோவிலுக்கு வருவாங்க அப்படின்னு சொல்லலாங்க. அப்படிப்பட்ட இந்த கோவிலில் இந்த கார்த்திகை தீப திருநாளான இன்றைய நாள் வெளிவந்த இந்த தீப காட்சியை நீங்க பார்க்கும் பொழுது கண்டிப்பா உங்க வாழ்க்கைக்கு இது புண்ணியத்தை தரும் அப்படின்னு சொல்லலாம். இதனால உங்க வாழ்க்கையில எப்பேற்பட்ட பிரச்சனைகள் நடந்தாலும் ஒரு புண்ணியம் கிடைக்குங்க. இந்த வீடியோவை நீங்கள் லைவா பார்க்கும் பொழுதே உங்களுக்கு கண்கூடாத ஒரு காட்சியா இது உங்களுக்கு தென்படலாம். சோ இந்த காட்சியை நீங்க பார்த்த போது சிவனையை நேரில் பார்த்த ஒரு காட்சி கண்டிப்பா இதனால உங்களுக்கு கிடைத்திருக்கலாம். இந்த திருவண்ணாமலையோட அதிசயத்தை தொடர்ந்து இதன் மூலம் முழுமையா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. திருவண்ணாமலை அப்படின்னு சொல்லும் போது இந்த வார்த்தையை கேட்கும் போது நமக்கு ரொம்பவே திருப்தி தரக்கூடிய ஒரு வார்த்தை அப்படின்னு சொல்லலாம். அதாவது திருவண்ணாமலை அப்படின்னு சொல்லும் போது இந்த கோவில் பல பேருடைய மனதில் ஒரு நினைவாக வரக்கூடிய ஒரு கோவில் தலம் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது அண்ணாமலை என்பதன் பொருள் அண்ணுதல் என்றால் நெருங்குதல் என்று பொருள் அப்படின்னு சொல்லலாங்க. அண்ணா என்றால் நெருங்கவே முடியாதது என்பதாகும். பிரம்மனாலும் விஷ்ணுவாலும் அடியையும் முடியையும் நெருங்க முடியாத நெருப்பு மலை என்பதால் அண்ணாமலை என பெயர் வந்தது. கார்த்திகை தீப திருவிழா கொண்டாடப்படும் இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையின் சிறப்புகளை சிவ அடியார்கள் நிறைவே சிறப்பாக சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதே போல கைலாயத்தில் லிங்கம் இருப்பதால் கைலாயம் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். ஆனால் லிங்கமே மலையாக இருப்பதால் திருவண்ணாமலைக்கு சிறப்பு அப்படின்னு சொல்லலாங்க.
இந்த மலை மிக பெரும் புனிதமாக கருதப்படுகிறது அப்படின்னு சொல்லப்படுது. இதை சிவலிங்கமாக கருதி சித்தர்கள், முனிதவர்கள், ஞானிகள் எல்லாம் வழிபட்டு வருகின்றனர் அப்படின்னு சொல்லலாம். சிவ பெருமானின் பஞ்சபூத தலங்களுள் இது அக்னி தலம் அப்படின்னு சொல்லப்படுது. நால்வராலும் பாடப்பட்ட தலம் அப்படின்னு சொல்லலாம். எங்கிருந்து நினைத்தாலும் முக்தி கொடுக்கும் தலம் இந்த திருவண்ணாமலை அப்படின்னு சொல்லலாம். அதே போல இந்த தளத்தில் தான் திருப்புகழ், கந்தர் அனுபூதி இந்த மாதிரி புனித நூல்கள் பிறந்தனர் அப்படின்னு சொல்லலாம். உலக புகழ்பெற்ற திருவண்ணாமலையில பாத்தீங்கன்னா மூர்த்தி, தலம், தீர்த்தம் என மூவகை சிறப்புகள் கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. பிரம்மன் திருமாலின் ஆணவம் அழிந்த தலம் அப்படின்னு சொல்லப்படுது. அர்த்தநாரீஸ்வரர் கோலம் கொண்ட தலம் அப்படின்னு இந்த திருவண்ணாமலையை சொல்லலாம். கார்த்திகை தீபத்தின் மூலத்தலம் அப்படின்னு சொல்லப்படலாம். அதே போல ஆதார தலங்களுள் இதுல மணிப்பூரக தலமாக இருக்கப்படுகிறது. இத்தல மலையுச்சியில் ஏற்றப்படும் மகா தீபத்தால் இது உலக பெற்ற தலம் அப்படின்னு சொல்லலாம். ஆலயத்தில் ஒன்பது கோபுரங்கள் இருக்கின்றனர். கோபுரங்கள் நிறைந்த ஆலயமாக திருவண்ணாமலை கண்டிப்பா இருக்குங்க. இந்த ஆலயத்தின் உள்ளே ஆறு பிரகாரங்கள் இருக்கிறது. நூத்தி நாற்பத்தி ரெண்டு சன்னதிகள் உள்ளன. இருபத்தி இரண்டு பிள்ளையார்கள், முன்னூத்தி ஆறு மண்டபங்கள், ஆயிரம் தூண்கள் கொண்ட ஆயிரங்கால் மண்டபம் அப்படின்னு சொல்லலாம். சோ இதன் அடியில பாத்தீங்கன்னா பாதாள லிங்கம் பால ரமணர் தவம் செய்த இடமாக நாற்பத்தி மூணு செப்பு சிலைகள், கல்யாண மண்டபம், அண்ணாமலையார் பாத மண்டபம் என அமைந்த ஆலயம் இந்த திருவண்ணாமலை அப்படின்னு சொல்லலாங்க. மிக பழமையான திருவண்ணாமலையை ஆர்கையன் காலத்தியது அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது இந்த காலம் இருநூறு கோடி ஆண்டுகளுக்கு முற்பட்டது அப்படின்னு சொல்லலாம். இந்த காலத்திலே திருவண்ணாமலை தோன்றிவிட்டது அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள் மூலம் தெரிய வருது. அதே போல இந்த திருவண்ணாமலையின் வயதை பார்த்தீங்கன்னா இருநூத்தி அறுபது கோடி ஆண்டுகள் அப்படின்னு மதிப்பிட்டு உள்ளனர். முதல் கணக்கெடுப்பின் படி மலையின் உயரம் இரண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஐந்து அடி அப்படின்னு சொல்லலாம். உலகம் தோன்றிய காலத்திலிருந்தே இம்மலை உள்ளதாக வரலாறு சொல்லுதுங்க. கிருத யுகத்தில் பார்த்தீங்கன்னா நெருப்பு மலையாகும், திரோத யுகத்தில் மாணிக்க மலையாகும், துவாப யுகத்தில் தங்க மலையாகவும், அதே போல இந்த கலியுகத்தில் கல்மலையாகவும் விளங்குகிறது அப்படின்னு சொல்லலாங்க. திருவண்ணாமலைக்கு காந்த சக்தி இருப்பதாக புவியியல் வல்லுநர்கள் சொல்றாங்க. கிரிவலம் செல்லும் போது எங்காவது துவங்கி எங்காவது முடிக்க கூடாதுங்க. மலையை சுற்றி பதினான்கு கிலோமீட்டர் பக்தர்கள் நடந்தே செல்ல வேண்டும். வாகனங்களில் கண்டிப்பா செல்லவே கூடாதுங்க. கிரிவல பாதையில் எட்டு திசையிலும் ஒவ்வொரு லிங்கம் கண்டிப்பா இருக்கிறது. அதாவது இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், யமலிங்கம், நிருதிலிங்கம், வருணலிங்கம், வாயுலிங்கம், குபேரலிங்கம், ஈசான லிங்கம் ஆகிய இவற்றை வணங்கி செல்ல வேண்டும் அப்படின்னு அவசியமா சொல்லப்படுது. மலையை ஒட்டிய பக்கம் கண்டிப்பா செல்லவே கூடாதுங்க.
இடது பக்கமாகவே கிரிவலை பாதை செல்லும் போது நீங்க செல்லலாம். அதே போல மலையின் உயரம் பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி எட்டு அடி அப்படின்னு சொல்லப்படுது. கிரிவல பாதையின் தூரம் பதினான்கு கிலோமீட்டர். இந்த பாதையில் இருபது ஆசிரமங்களும் முன்னூத்தி அறுபது தீர்த்தங்களும் பல சந்ததிகளும் அஷ்டம லிங்கங்களும் இருக்கிறது. இருபத்தி ஆறு சித்தர்கள் இந்த இடத்தில் வாழ்ந்து இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். அடிக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்டு லிங்கம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே போல நீங்க கிரிவலம் செல்லும் போது இந்த மலையை ஒவ்வொரு இடத்தில் நின்று நீங்க பார்க்கும் பொழுது ஒவ்வொரு வகை தரிசனமாக, அதாவது இருபத்தி ஏழு வகை தரிசனமாக உங்களுக்கு தெரிய வரும் அப்படின்னு சொல்லலாம். திருவண்ணாமலையில் ஒவ்வொரு மாதம் பௌர்ணமி அன்றும் ஏராளமான பக்தர்கள் கிரிவலம் வருகிறார்கள். ஆனால் பார்த்தீங்கன்னா ஐப்பசி, கார்த்திகை, மார்கழியில் எல்லா நாட்களும் வலம் வரலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இவை மிகச் சிறந்த மாதங்கள் அப்படின்னு பெரியவர்கள் சொல்லியிருக்காங்க. இறைவனை தியானித்தபடியே அண்ணாமலைக்கு அரோகரா என்று மனதில் சொல்லிப்படி நடக்க வேண்டும். மலையை பார்த்து கைகூப்பி வணங்கலாம். தினமும் கிரிவலம் வரலாம் என்றாலும் பௌர்ணமி அன்று கிரிவலம் வந்தால் மனோசக்தி கண்டிப்பா எல்லாருக்கும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல அடுத்ததாக கொடி கம்பம் அருகே செந்தூர விநாயகர் பிரம்மாண்டமாக காட்சி தருகிறார். ஆஞ்சநேயருக்கு செந்தூரம் பூசி அலங்கரிப்பது வழக்கங்க. ஆனால் திருவண்ணாமலையில் விநாயகருக்கு செந்தூரம் பூசி வருகின்றனர். சம்தமசூரன் என்னும் அசுரனை விநாயகம் வதம் செய்த போது அவனது ரத்தத்தில் இருந்து அசுரர்கள் உருவாகினர். இதனால பாத்தீங்கன்னா விநாயகர் அவனது ரத்தத்தை உடலில் பூசிக்கொண்டார் அப்படின்னு சொல்லலாம். இதன் அடிப்படையில் சித்திரை பிறப்பு, விநாயகர் சதுர்த்தி, திரு கார்த்திகை மற்றும் தை மாதத்தில் ஒரு நாள் என ஆண்டில் நான்கு நாட்கள் மட்டுமே இவருக்கு செந்தூரம் சாத்துகின்றனர். அதே போல பாத்தீங்கன்னா நந்திக்கு இதனால இந்த கோவில்ல என்ன பெருமை அப்படிங்கிறத பார்க்கலாம். மாட்டு பொங்கல் அன்று திருவண்ணாமலை கோவிலில் உள்ள நந்திக்கு விசேஷ பூஜை கண்டிப்பா நடக்குங்க. அனைத்து காய்கறிகள், பழங்கள், இனிப்பு வகைகள், பலகாரங்கள் நெய்வேத்தியம் செய்து கதம்ப மாலை அணிவித்து பூஜை செய்வாங்க. அந்த வேளையில் பார்த்தீங்கன்னா அண்ணாமலையர் நந்தியின் முன் எழுந்தருளி அவருக்கு காட்சி தருவார் அப்படிங்கிறத ஐதீகமாக சொல்லப்படுது. தனது வாகனமான நந்தியை பெருமைப்படுத்தும் விதத்தில் சிவன் இவர் முன் எழுந்திருக்கிறார் அப்படின்னு சொல்றாங்க. இன்னைக்கு நம்ம சேனல்ல இந்த திருவண்ணாமலையில என்னென்ன அதிசயங்கள் இருக்கு, இந்த கோவில்ல என்னென்ன விஷயங்கள் இருக்கு அப்படிங்கறத இந்த வீடியோ மூலம் முழுமையா பார்த்து தெரிந்திருப்பீங்க. அதே போல இந்த திருவண்ணாமலையில கார்த்திகை தீபமான இன்றைய நாள் அங்கு ஏற்றிய தீப காட்சியை அனைவரும் பார்த்து இதனால புண்ணியம் அடைந்திருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோவை நீங்கள் பார்த்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நீங்கள் தாராளமாக ஷேர் பண்ணலாம். இந்த வீடியோவை நீங்கள் அவங்களுக்கு ஷேர் பண்ணுறதுனால அவங்களுக்கு இதனால புண்ணியம் வந்து சேரும் அப்படின்னு சொல்லலாங்க.
ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதனால் நம்ம சேனலை பார்க்கும்போது மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அதே போல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.